வருஷமாக நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம் ஐயா, எப்போ எங்களுக்கு கர்த்தர் கண்ணை திறப்பார் தெரியல. பொதுவாக சரி கண் திறக்கப்படல, அதனால அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ஏசாயா 32 அப்படி சொல்ல, உன்னதத்திலிருந்து ஆவி வரும் வரை இப்படி தான் இருக்கும், வந்த பிறகு எல்லாம் மாறும். ஆனால் வந்தும் மாறல நினச்சிங்கன்னா நான் மாறலன்னு அர்த்தம். உண்மையிலே நம்ம மாற்றம் இல்லை, நம்மகிட்ட சமாதானம் இல்லை. இது சமாதானன்ற பேரில் போய் மறுபடியும் பழைய காரியங்களில் போய் பழைய நட்புகள், பழைய சேஷ்டை, பழைய சவகாசங்கள், மறுபடியும் கூடாரத்தை தீட்டுப்படுத்திடாதீங்க. முதல்ல இப்படி தான் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் போயிட்டு எல்லாமே அசூசி ஆகிடும். ஏன் கர்த்தர் எல்லாத்தையும் அழிச்சார்? ஏன் நோவை மட்டும் வச்சிருந்தார்? அவன் பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தீட்டுப்படுத்தாம தன்னுடைய ஜீவியத்தை காத்து கொண்டதோடு மட்டுமல்லாம தன் பிள்ளைகளையும் காத்து கொண்ட மனுஷன். நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம் என்பதை சொல்லாமலே அந்த நோவா நிரூபித்த மனுஷன். அதனால தான் கர்த்தர் அந்த பேழையை கட்டுகிற ஊழியத்தை கொடுத்தார். எவனும் வரமாட்டான்றது கர்த்தருக்கு தெரியும். அது பார்த்தா நோவா குடும்பமாக ஊழியம் செய்தது போல நோவா குடும்பத்துக்கு மட்டும்தான் அந்த பேழை என்பது போல ஆனது. இல்லைன்னு சொல்லலை. உங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு தான், அதுக்கேற்ற பிரயாசம் இருக்குன்னு சொல்ல வரேன். உங்கள் ஜெபம் மட்டும் கர்த்தரை சாதிக்க வைக்கும்னு நினைக்காதீங்க. உங்கள் செய்கை தேவை. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு வேதம் சொல்லுகிறது. இது சபைக்கு வெளியில இருந்து கையெடுத்து ஆலயம் என்று பார்த்து சிலுவை போட்டுக்கிறவங்களுக்கும் கையெடுத்து கும்பிட்றவங்களுக்கும் இந்த பிரசங்கம் பொருந்தாது. ஆனால் நீ ஆலயமாய் வாழ வேண்டியதுனால்தான் இந்த ஆலயத்துக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் போய் ஜெபம் பண்ணதுனால ஒன்றும் கர்த்தர் கேட்கலன்னா நினைக்கூடாது. என் செய்கை இன்னும் பேலன்ஸ் இருக்கு, நான் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய தவறிவிட்டேன், நான் கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்து நிற்க கற்றுக்கொள்ள தவறிவிட்டேன், நிலைத்திருக்க தவறிவிட்டேன் ஒன்று அதையாவது சொல்லணும். இல்லை கற்றுக்கொள்ளவே இல்லை, இப்பயாவது கற்றுக்கொள்றேனாவது சொல்லணும். என் தாய் அப்படி தான் இருந்தா, என் தகப்பன் அப்படி தான் இருந்தா, எங்கள் பரம்பரையே அப்படி கஷ்டப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு கஷ்டம் வரதான் செய்யும். ஏன்னா அவங்களுக்கு சத்தியம் தெரில, கிருபையிலே போய் சேர்ந்துட்டாங்க அவங்க. கிருபை கிருபைன்னு. நீங்கள் அப்படி இல்லை, உங்களுக்கு வார்த்தை தெரியும், ஆவி தெரியும், நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்க மட்டும் இல்லை, ஆவியினால் முத்தரிக்கப்பட்ட ஜனங்க நீங்கள். உங்களுக்கு கூடுதல் உங்களிடத்துல கர்த்தரை எதிர்பார்ப்பார். எவன் மீது கிருபையை அதிகமாய்த்தாரோ அவனிடத்திலே கர்த்தரை எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு கிருபையோடு நின்று விடவில்லை, சத்தியம் வந்திருக்கிறது, சத்தியத்தோடு வார்த்தை வந்திருக்கிறது, வார்த்தையோடு வல்லமையை கண்டிருக்கிறீங்க. உங்களிடத்தில் தான் அதிகமாக கேட்பார். எங்க அவங்க சமாதானம்? சமாதானம் எங்கே? சமாதானம் தேடி எல்லாம் பீச்சுக்கு போவான், சமாதானம் இல்லாத திரும்பி வருவான். இது உலக பிரகாரமான ஓட்டம். காற்று வாங்க போனேன், சமாதானம் இல்லை, கடற்கரையை பார்க்குறேன், அந்த சத்தம், அந்த சுண்டல் வாங்கி சாப்பிட்டு வர்றது தான் மிச்சம். அவன் வந்தோன்னு பீச்சுக்கு போயிட்டு வந்து சமாதானம் வந்துச்சான்னு கேட்டால் இல்லை, காற்று தான் வந்துச்சுன்னுவான். நம்ம அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம்னு சொல்ல வரேன் நான். வண்டி எங்கேயோ போயிடுச்சு, அதெல்லாம் இப்போ எங்கேயோ வந்திருக்குது வண்டி.